எல்லாருக்கும் வணக்கம்மா. எங்களுக்கு இன்னைக்கு காலையில் ஒரு பிரச்சனை நடந்துச்சு. நீங்கள் இப்போ எல்லா மாவட்டத்துலேயும் எல்லா ஊர்லேருந்தும் எனக்கு கால் பண்ணுற மாதிரி அங்கே பிரச்சனை, எங்கள் வீட்டில் திட்டுறாங்க, பக்கத்தில் சண்டை, பக்கத்தில் பிரச்சனை, பிள்ளைகளை கொல்றாங்க, மருந்து வைக்கிறாங்க, எல்லாமே எல்லா பிரச்சனையும் எல்லா மாவட்டத்துலேருந்து எல்லா ஊர்லேருந்தும் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. அதே போல் என் வீட்லேயும் காலையில் எனக்கு ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அது என்ன பிரச்சனைனா கோழியை பிடிச்சிருச்சுன்னு. ஆனால் நம்ம வீட்டு பிள்ளைங்க வந்து கோழியை பிடிக்காது. ஆடும் அவ்வளோ ஆடு மேய்க்கும், பக்கத்துலேயே தான் நிற்குங்க, பிடிக்காது. கோழியும் நிற்குங்க இந்த எய்த்தாப்பில், அங்கேயும் கோழி பிடிக்காது. இதை வந்து குற்றமாக எடுக்கணும். நான் வந்து எதனால இப்படி பிரச்சனை பண்ணுறாங்கன்னா, நான் வெளியூர்லேருந்து வந்து நான் வந்து இங்கே நான் வெளியூர்லேருந்து வந்தவ தான். நான் நான் உண்மையை சொல்கிறேன். வெளியூர்லேருந்து நான் பிறந்தது வந்து கும்பகோணம். என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தது வந்து ராமநாதபுரம், பரமக்குடி பக்கத்தில் தூவல். நான் இங்கே இங்கே வந்து நான் இருபது வருஷம் ஆகுது. இருபது வருஷமாக இந்த ஊரில் தான் நான் இருக்கேன். நான் வந்து என் ஊர்லேருந்து இந்த பிள்ளைகளை நான் தூக்கிட்டு வரல, என் பிறந்த ஊர்லேருந்து நான் அந்த பிள்ளைங்களை நான் தூக்கிட்டு வரல. இந்த ஊரில் வந்து இருந்த இந்த மாதிரி ரொம்ப அவஸ்தைப்பட்டுச்சு, ரொம்ப க கஷ்டப்பட்டுச்சு, ரொம்ப எட்டியெல்லாம் உதைச்சாங்க. சின்ன சின்ன குட்டிவா இருக்கும், எட்டி உதைப்பாங்க. அப்போ வந்து எனக்கு ரொம்ப மனசு வலிச்சிச்சு, ரொம்ப கவலைப்பட்டேன், ரொம்ப வேதனைப்பட்டேன். ஐயோ, இது என்ன செஞ்சிச்சு இந்த உலகத்துல, இது இந்த பூமியில என்ன பாவம் செஞ்சிச்சோ இப்படி எட்டி உதைக்கிறாங்க. இப்படிதான் நிறைய இது கொடுமை நடந்துச்சு. அப்புறம் ஊர் ஊருக்கு நான் நிறைய இடங்கள்ல பார்த்தேன். ரொம்ப க கஷ்டப்பட்டுச்சுங்க. சாப்பாடு இல்லாமல், உணவு இல்லாமல், பசியோடையும் பட்னியோடையும் ஒரு இடத்துல போய் படுத்துச்சுன்னா விரட்டி அடிக்கிறதும், குட்டி போட போகிறப்ப அடித்து விரட்டி அது பாதியோட தொங்க தொங்க தெருவு தெருவாக தெரிஞ்சது. இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப கவலைப்பட்டேன். நம்ம பட்ட நம்ம வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டங்கள், திரும்ப திரும்ப நம்ம கஷ்டங்களே தான் நம்ம பட்டுட்டு இருக்கோம். நம்ம பிறந்ததுலேருந்து கஷ்டம் தான் பட்டிருக்கோம். நம்மளுக்கு வர்ற கஷ்டந்தே திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கு. நம்ம கஷ்டத்தையே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தா இதோடைய கஷ்டத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும்ல. அதனால தான் நான் என்ன செஞ்சேன்னாக்க, நம்ம ஒரு இந்த பிள்ளைங்களுக்கு நம்ம ஒரு ஆறுதல் அளிப்போம், இந்த பிள்ளை பிள்ளைங்களை நம்ம பாதுகாப்போம் அப்படின்னு நான் ஒரு முடிவு எடுத்து இதுங்களுக்கு ஒன்று ஒன்றை வளர்த்தேன். ஒன்றே ஒன்று ரொம்ப அடிபட்டு ரொம்ப ஒவ்வொருத்தரை விடு விடா அடிப்பாங்க. அந்த பிள்ளைய தான் நான் தூக்கி வளர்த்தேன். அடிச்சு அடிச்சு விரட்டுவாங்க, அந்த பிள்ளைய தான் தூக்கி வளர்த்தேன். அது ரெண்டு மூணு தடவை குட்டி போட்டுச்சு. அது குட்டி போட்டதில் பாதிய வாடகை வீட்டில் இருந்தேன். பொட்டை குட்டியை மட்டும் வச்சுக்குவேன். கிடா பிள்ளையில கொண்டு போய் முக்கியமாக யாராவது கேட்டாக்கா பட்டுக்கோட்டையில் கொண்டு போய் நான் மூவாயிரம் செலவழித்து கார் வாடகை கொடுத்து நான் கொடுத்து ஆறு பிள்ளைகளை கொண்டு போய் பட்டுக்கோட்டையில் ஒரு தோப்புக்கு வேணும்னு கேட்டாங்க. அந்த மாதிரி நான் முக்கியமாக யார் நல்லவங்க கெட்டவங்க எல்லாத்தையும் பார்த்து நான் கொண்டு போய் கொடுப்பேன். அதேமாரி என்கிட்ட நல்லா விருப்பம் உள்ளவங்க கேட்டாங்கன்னா அவங்களுக்கும் ஒவ்வொரு குட்டி நான் கொடுத்துருக்கேன், நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன். இப்படி தான் நான் வாடகை வீட்டில் இருந்தப்ப நான் இதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதை மெயின்டைன் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா பா வீட்டு ஓனர் வந்து பாத்திரத்தை தள்ளி வெளியில போடுவாங்க. ஏன்னா என்ன எதுக்குன்னு கேட்டோம்னா, உங்களை இந்த தெருவில் வச்சிருக்க கூடாதுங்கிறாங்க, இந்த தெருவை விட்டு விரட்ட சொல்றாங்கன்னு தான் உங்க வீட்டு ஓனர் சொல்லுவாங்க. நாயை வச்சுக்கிட்டு நீங்க ரொம்ப அநியாயம் அக்கிரமம் பண்றீங்க, நீங்க குட்டிச்சாரா போகணும், நீங்க நல்லாவே இருக்கக்கூடாது. இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் வந்து ரோட்ல நின்றுக்கிட்டு நீங்க குட்டிச்சாரா போகணும், நீங்க அப்படி இப்படி ரொம்ப பட்டம் கட்டுவாங்க, ரொம்ப அசிங்கப்படுத்துவாங்க. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நீங்களாம் தூக்கு மாட்டி சாவலாம்பாங்க. இவ்வளவு அவ்வளோ பிரச்சனையை சால்வ் பண்ணி அவ்வளோ பிரச்சனைகள்லாம் நாங்கள் மீண்டு வந்து வாடகை வீட்டில் இருக்கிறப்ப என்ன சொன்னாங்க, இங்கே வாடகை வீட்டில் இருந்துட்டு டாக் வளர்க்கக்கூடாதுன்னாங்க, நீ சொந்த வீடு கட்டிக்கிட்டு வளர்னாங்க. இப்போ நாங்கள் வாங்காத கடை வாங்கி வாங்காத பிரச்சனையை அடிபட்டு கடை இருக்குது தெரியுங்களா. வீடு வந்து பத்து லட்சம் ரூபாய்க்கு அடமானம் இருக்குது. நாங்கள் இன்னொருத்தர் நபர்கிட்ட வந்து இருபது லட்ச ரூபாய் நாங்கள் கடன் வாங்கியிருக்கிறோம். மொத்தம் முப்பது லட்ச ரூபாய் கடனில் நாங்கள் இருக்கோம். நாங்கள் வந்து சும்மா சும்மா ஆடம்பரமாக நாங்கள் வாழலை, நாங்கள் கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நாங்கள் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டதுனால நாங்கள் இந்த பதினஞ்சு டாப்பையும் வெ வெளியில் விரட்டி விடு, நீ இரு இல்லைன்னா காலி பண்ணுன்னாங்க. இந்த டாக் இருக்கக்கூடாதுன்னாங்க. நான் அதனால கடனை உடனே வாங்கி இவ்வளோ கடன் பட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஒரு நாள் கூட செத்தாலும் நான் இதுங்க கூடயே சாப்பிட்றேன் அப்படின்னு உ உறுதியாக எடுத்து நான் பதின உடனே இடம் வாங்கி ஒரு கடை அங்கங்கேயும் கடை அங்கங்கேயும் கடை வாங்கி இந்த இடத்த வாங்கினேன். இந்த இடத்த வாங்கி முடிச்சுட்டு அடுத்தது கட்ட ஆரம்பித்தேன். அப்புறம் லோன் போட்டேன். அவ்வளோ பிரச்சனை, மறுபடியும் மறுபடியும் கடை, எவ்வளோ பிரச்சனையில் நான் ஈடுபட்டு நான் இன்னைக்கு வந்து இந்த ஜீவங்களை வந்து ரோட்டில் விடக்கூடாது. ரோட்டில் விட்டால் அந்த அந்த ரோட்டில் விடுறதும் ஒன்று தான், நான் சாவுறதும் ஒன்று தான். அதற்கு மீறி எதுவுமே கிடையாது. நான் எப்படி ரோட்டில் விட்டுட்டு நான் வந்து மனசார நான் சாப்பிட முடியும்? என்னால் முடியுமா சாப்பிட? பாசமாக வளர்த்தேன், ஒரு எண்ணத்தோட வளர்த்தேன், ஒரு உறுதியோட நான் வளர்த்தேன். அப்படிங்கிறப்ப இதை கொண்டு போய் நான் ரோட்டில் விட்டுட்டு நான் வந்து நான் சாப்பிட முடியுமா? நான் போய் சொகுசா நான் வாழ முடியுமா? என்னால் முடியவே முடியாது. அது எத்தனை லட்சம் கடன் வந்தாலும் பரவாயில்ல, இந்த பதினஞ்சு பிள்ளைங்களோ இருபது பிள்ளைங்களோ நான் கொண்டாந்து வீட்டில் கட்டி, நான் வீடு கட்டி அரையும் குறையுமா தான் கட்டிட்டு வந்தேன். எதுவுமே கதவு கூட நான் போடலை. நான் இந்த வீட்டுக்கு வர்றப்போ பாலை காய்ச்சினேன், அடுத்த நிமிஷமே பிள்ளைகளை கூட்டிகிட்டு கதவு கதவு போடலை, பின்னாடி லெட்டின் பாத்ரூம் கட்டலை, அவ்வளோ எல்லாம் ஓப்பன்லேயே தான் நாங்கள் வந்து இந்த குட்டீஸ்ல கொண்டாந்து இந்த வீட்டில் சேர்த்தோம். இது வந்து இந்த இல்லம் வந்து பைரவர் இல்லம், பைரவர் இல்லம்னு தான் நான் கட்டினேன் ஒழிஞ்சு நான் வந்து எனக்காகவோ என் பிள்ளைகளுக்காகவே இந்த நான் வீடு கட்டலை. இந்த இந்த ஜீவங்கள் வந்து நல்லா படுக்கணும், நல்லா தூங்கணும், நல்லா நமக்குன்னு ஒரு இடம் இருக்கு, நமக்கு பாதுகாக்க ஒரு ஆள் இருக்காங்கன்னு நினைக்கணும். அது மனசுல உறுதியா எடுத்துக்கணும். அந்த அந்த கடவுளுக்கே தெரியணும் இப்படிப்பட்ட மனிதனும் உலகத்துல இருக்காங்களான்னு. அப்படிலாம் நினைச்சுதான் நான் வந்து இது வந்து புண்ணியம் பாவம் இதெல்லாம் நினச்சி தர்மம் பின்னாடி என்னமோ சொல்லுவாங்களே, தர்மம் தலை காக்கும், புண்ணியம் கிடைக்கும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதற்காகவே கிடையாது. இதோட பசிக்கு ஒரு தீர்வு வேணும். இதோட பசிக்கு தீர்வு வேணும். இதோட பசியை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பசிக்கு நம்ம என்ன செய்யணும்? இதோட பசியை நம்ம போக்கணுமா போக்க வேணாமா? நம்ம என்ன செய்ய போறோம்? இதுக்கு எப்ப அப்பார்ட்மெண்டா கட்டி கொடுக்க போறோம்? இல்லை வந்து இல்லை அது வாரிசு வம்சத்துக்கு சொத்து தேடி வைக்க போறோமா? எதுவுமே கிடையாது. ஒன்லி ஒரு வேளை சோறு மிஞ்சி போனால் அந்த இவ்வளோ சோறு போட்டால் போதும், நம்ம காலை சுற்றிட்டே கிடக்கும். நாலு பிஸ்கட் போட்டால் போதும், நம்ம காலை சுற்றிட்டே கிடக்கும். அது இல்லாதனால தான் கோழி பிடிக்க போகுது, ஆடை துரத்துது. இதெல்லாம் வந்து எதனால வருதுன்னா அது சாப்பிடாம இருக்கிறதுனால தான் வருது. அது சாப்பிட்டு தண்ணிக்கு பஞ்சம் இல்லாமல், சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாமல், ஒரு தூங்க அமைதியான ஒரு இடம் இருந்தால் அது பாட்டுக்கு அடைக்கலமாக படுத்து இருக்கும். ஆடை பிடிக்காது, கோழியை பிடிக்காது. என்னன்னா கோழியை பிடிக்குது. இப்போ வந்து இப்போ வந்து நான் வெளியூர்லேருந்து வந்து இருக்கேன்.
ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லு. கோழி பிடிக்கிறதுல இருந்து.
அதுக்கு உணவு சரியான உணவு கிடைச்சா கோழி பிடிக்காது, ஆடு பிடிக்காது. இது வந்து அது அது எப்பயாவது போய் கோழியை துரத்துனா கூட கோழி பிடிச்சிட்டுன்னு சொல்லி இதை கொல்லணும், இதை அடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஒரு வருஷம் போன வருஷம்னா ஒரு மீட்டிங்கே போட்டாங்க. ஒரு பத்து பேர் சேர்ந்துக்கிட்டு ஆறு வீட்டுக்கு இரநூறுவா வச்சு இந்த டாக்கை பிடிக்கணும் அப்படின்னு மீட்டிங் போட்டு பேசினாங்க. நான் அதையும் நான் கண்காணிச்சேன். கண்காணிச்சு உடனே அடுத்த நிமிஷம் பத்து பேர்கிட்ட போய் நம்ம பேச முடியாதுல்ல, தனியாக ஒரு நபர்கிட்ட போய் கேட்டேன், என்ன பேசுனீங்களே, எல்லாத்தையும் பிடிக்கணும், இரநூறுவா வசூல் பண்ணணும், இதை பிடிச்சி கொண்டு கொல்லணும், கொரோனா விட்டு பிடிக்கணும் அப்படின்னுலாம் சொன்னீங்களே, என்ன விஷயம்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை பிடிச்சி கொண்டு போய் காட்டில் விடணும். காட்டு காட்டில் விட்டா காட்டில் என்னங்க கிடைக்கும்? அதுக்கு என்ன கிடைக்கும்? செடியா திங்கும், இலையா திங்கும், ஆடு மாடாது அப்படின்னு நான் கேட்டுட்டு, அந்த வேலையெல்லாம் செய்யாதீங்க, இது சரி இருக்காது, நீங்கள் பிடிச்சி கொண்டு காட்டில் கொண்டு விட்டீங்கன்னா அதுக்கான நடவடிக்கை நான் எடுப்பேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் அவர்கிட்ட. இல்லை இல்லை அப்படிலாம் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படி இப்படின்னு சொன்னார். அப்புறம் இன்னொருத்தர் சொன்னார், குடல் வாங்கிட்டு வரேன், அதில் குருணை மரத்தை வச்சு விட்டுருவோம் அப்படின்னு சொன்னார். அதுவும் நான் வீடியோ வச்சுருக்கேன். அப்படிலாம் சொல்லி அப்படியெல்லாம் பண்ணி அவங்களையும் நான் தடுத்து இப்போ அஞ்சு பிள்ளைங்க ஆறு பிள்ளைங்க இந்த தெருவில் இருக்காங்க. அவங்க ஃபுல்லாக வத்தலாக தான் இருந்தாங்க. நான் வந்த பிறகுதான் எத்தனை மணியாக இருந்தாலும் அதுக்கு சாப்பாடு வைக்காம நான் தூங்க மாட்டேன், பிஸ்கட் போடாமல் நான் தூங்க மாட்டேன். அதுகளுக்கும் இப்போ நான் ராபிஸு தடுப்பூசி போட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன செய்கிறது? வீட்டில் உள்ளது தான் உயர்வுன்னு நினைக்க முடியாது, வீதியில் உள்ளது மட்டம்னு நான் நினைக்க முடியாது. எல்லாம் இதுவும் அதுவும் ஒன்று தான். அது ரோட்டில் இருக்குது, இது வீட்டில் இருக்குது. அதனால நான் வந்து எந்த குறையும் இந்த டாக்குகளுக்கு நான் வைக்கல. எல்லாத்துக்கும் சாப்பாடு ஒரு நாளைக்கு நான் பதினஞ்சு கிலோ சமைக்கிறேன். சிக்கனே பத்து கிலோ எடுப்பேன், அஞ்சு கிலோ ஏழு கிலோ அந்தந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி. வாரத்தில் ரெண்டு நாள் போட்டால் அஞ்சு அஞ்சு கிலோ எடுப்பேன். வாரத்தில் ஒரு நாள் போட்டால் பத்து கிலோ கறி எடுப்பேன். நல்லா நல்லா தான் செய்கிறேன். பிஸ்கட்டு, பால், தயிர் தயிராக கொடுக்குறேன். எல்லாமே குறை இல்லாமல் தான் இருக்குது. அது வந்து ஒருத்த ஒருத்த ஒரு கோழியை பிடிக்கிறதுக்கு அதுக்கு எதுவுமே கிடையாது. அது திங்க ஏமாந்து மெல்ல ஏமாந்து கிடந்தாதான் அது போய் கோழியை பிடிக்கும். ஏதோ ஒன்று ரெண்டு தெருவில் சாப்பாடு இல்லாமல் இருக்கிறது எதுவும் போய் துரத்துடுச்சோ என்னான்னு எனக்கு தெரியாது. அதுக்கு வந்து உன் வீட்டு நாய் தான் பிடிச்சிச்சின்னு வந்து வீட்டில் என்னட்டு கல்லை எடுத்துக்கிட்டு விட்டு எறிகிறதும், வீட்டு மேலே கல்லால் அடிக்கிறதும், அந்த தகரம் தானே எவ்வளோ சவுண்டு கேட்கும் வீட்டில் கல்லை விட்டு எரிஞ்சா, அவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க. அது முடிஞ்சு அதை சரியான ஒரு அதிகாரி மூலியமாக போனோம். அதுக்கான பதில் கொடுத்தாங்க. அதுக்கான தீர்வும் நாங்கள் கண்டுட்டோம். அவங்கள்ட்ட போய் வார்ன் பண்ணியாச்சு. இப்போ வந்து சாயந்தரம் அஞ்சு அஞ்சரை மணி இருக்கும். நான் வந்து பிள்ளைங்களுக்கு பால் வாங்க போனேன். அப்போ வந்து நான் எல்லாத்துக்கும் தெருவுடாக்குக்கெல்லாம் தெருவில் போட வேணாங்கிறாங்க. ஒரு காட்டுல ஒரு வீடு, இந்த பக்கம் இந்த பக்கம் கருவல், இது ரோடு. அந்த ரோட்ல ஓரத்துல நான் பிஸ்கட் போட்டேன். ரோடு பூரா பிஸ்கட்டை போடுறது. அப்ப ரோட்லயே போடக்கூடாதுன்னா எப்படிங்க? எப்படி ஏதாச்சும் சொல்லுங்க, இதுக்கான தீர்வு என்ன? இது ஒரு கை தட்டினா ஓசை கேட்காது. எல்லா மாவட்டத்திலிருந்தும் பொதுவா எல்லா மாவட்டத்திலிருந்தும் எல்லாரும் இதுக்கு குரல் கொடுங்க. இது வந்து எந்த மாவட்டத்திலையும் எந்த பிள்ளையும் அவஸ்தைப்படக்கூடாதுன்னு முடிவெடுங்க. ரோட்ல போடுற பிஸ்கட்டுக்கு அவங்க அவ்வளோ மீட்டிங் போட்டு போறப்ப வரப்ப சாடை பேசுறது, நாய் வளர்க்குறவ போறாங்கிறது, அவ நாய் ஜெம்மம் தானாங்கிறது, இதெல்லாம் என்னங்க பேச்சு? நான் நாய் ஜெம்மமா அவங்கெல்லாம் மனுஷ ஜெம்மமா? சரி அப்படியே நான் இருந்துட்டு போறேங்க, நான் நாய் ஜெம்மம் தாங்க, என்னால முடியாது. அவர் கொடுத்த பணி அது, நாம நாயா தான் இருக்கணும், வேற வழி இல்லை. இப்போ ஜப்பான்ல பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு நாயா மாறி இருக்கிறாரு. அவரும் ஒரு மனிதன் தான், ஏன் நாயா மாறினாரு? அந்த மாதிரி இருந்து பாப்பான்னு மாறி இருப்பாரு போல இருக்கு. இன்னொரு சம்பவம் என்னன்னா, டாடா கம்பெனி ஓனரு ஸ்ட்ரீட் டாக்குக்காக ரத்தம் கேட்டு ஹெல்ப் கேட்டிருக்காரு மக்கள்கிட்ட. அதை அது மேல எவ்வளவு அவர் பாசம் இருந்தா அவரு ஹெல்ப் கேட்பாரு அதுக்காக. அதுமாரி ஒரு அன்பு பண்பு பாசம்லாம் காசு கொடுத்து வாங்க போறது கிடையாது. எல்லாம் நம்ம உணர்வு பூர்வமா நம்ம மன மனசு பூர்வமா நடக்கிறது. அதனால நீங்க வந்து என்னமோ காசு கொடுத்து நாங்களாம் போய் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தெல்லாம் நாங்க பேசல. பாசம் பந்தத்தை நாங்க எங்களுக்கு கொடுத்தது கடவுள் கொடுத்த மனசு, அதை வந்து நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இந்த பணியை. நான் போய் பெத்து போட்ட பிள்ளைய போய் கோழி பிடிச்சிட்டு வா, நான் சமைக்கணும் இன்னைக்கு, அதை கொண்டு வந்தாதான், நீ கோழி கொண்டாந்தாதான் நான் சமைக்கணும்னு நான் சொல்லலை, சரியா? என்னை வந்து காலையில ஆறு மணிக்கு கேள்வி கேட்கறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இது யார் வீட்டு நாய், அது யார் வீட்டு நாயின்னு கேள்வி கேட்கறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். சரி, அது வந்து நான் பெக்கலை அந்த நாயை, சரியா? தெரு நாயெல்லாம் நான் பெக்கலை, அது கடவுள் படைப்பு.
சும்மா தேவை இல்லாம நான் போறப்ப வரப்ப அதுவும் யார் வீட்டு நாய், இது யார் வீட்டு நாய். ஒரு மூணு நாள் ஒரு டாக் செத்து கிடந்துச்சுங்க, உப்பி போய். அவன் என் பின்னாடி தான் நான் சாப்பாடெல்லாம் போடுவேன், ஒரு பிஸ்கட் போடுவேன், என் பின்னாடி தான் வருவான். மூணு நாள் செத்து கிடந்தான் அவங்க வீட்டுக்கு ஏற்ற மாதிரி. நான் இப்படி வழி தேடினேன், ரொம்ப நாள் மூணு நாள் தேடினேன், காணும். அப்புறம் அந்த வழியா நான் கடைக்கு போனேன். நான் பாக்குறேன், ஈ மிச்சி செத்து கிடந்தான். நான் என்ன செஞ்சேன், அடுத்த நிமிஷமே கடைக்கே போகல, திரும்பி வீட்டுக்கு வந்து உடனே இந்த ரெண்டு நபருக்கு போன் அடிச்சு வர சொல்லி உடனே இதை அடக்கம் பண்ணணும்னு சொல்லி அவனை தூக்கி கொண்டு எரியிற எரியறேன்னாங்க. வேணாம், எரியெல்லாம் வேணாப்பா, இவன் பன்னெண்டு வருஷம் வாழ்ந்திருக்கான் அந்த பூமியில, அவனுக்குன்னு ஒரு கடவுள் சத்தியம் இருக்கும், அதனால நீங்க என்ன செய்யறீங்க, நான் எவ்வளவு பணம்னாலும் தரேன், நீங்க அடக்கம் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஆஹ் இல்லக்கா தூக்கி கொண்டு எரிஞ்சிருவான், வேணவே வேணாம், நான் எவ்வளவு நாளும் தரேன், நீ போய் அடக்கம் பண்ணுன்னு சொல்லி அப்புறம் மூணு குழி வெட்ட சொன்னேன். ரெண்டு அடிக்கு குழியை வெட்டி விட்டுட்டு நான் அப்புறம் எல்லா பணிவிடமும் அவனுக்கு செஞ்சு துணி போட்டு அவனுக்கு மஞ்சள் குங்குமம் பால் காசு எல்லாம் போட்டு ஒரு குழியை வெட்டி அதில் போட்டு பிள்ளையும் போட்டு அது மேலே துணியை போட்டு மண்ணள்ளி போட்டு மூடிட்டு வந்திருக்கேன்.
எத்தனை போட்டு
பிள்ளைய எல்லா எல்லா ஐதீகமும் செஞ்சு அவனை அடக்கம் பண்ணியிருக்கேன்.
அந்த வீடியோ வரும் இப்ப.
அந்த வீடியோவும் நான் போடுறேன், நான் எடுத்து வச்சிருக்கேன். எல்லாமே ஒரு என் வீட்டுல செத்த பிள்ளைக்கு தான் நான் செய்யணும்னு இல்லை, அவன் பன்னெண்டு வருஷம் இந்த பூமியில வாழ்ந்திருக்கான். அதனால அவனுக்கும் நான் அந்த பணி அந்த இதை செஞ்சேன், ஐதீகத்தை செஞ்சிருக்கேன்.
நம்ம கிட்ட ஒரு ஆறு மாசம் இருக்குமா, மூணு மாசம் இருக்குமா?
என்னட்ட ஒரு வருஷமா அவன் சாப்பாடு சாப்பிட்றான்.
ஒரு வருஷம் இருக்கான்.
ஒரு வருஷமா அவன் என்னட்ட சாப்பாடு சாப்பிட்ருக்கான். பெரிய வயசு பைய வயசானவன், அவன் இறந்துட்டான்.
வயசு பையன்.
ரொம்ப கஷ்டம், ரொம்ப அழுதேன், ரொம்ப வேதனைப்பட்டேன். அவனுக்கும் நிறைய செஞ்சு அவனையும் நல்ல விதமா அடக்கம் பண்ணினேன். குழியை வெட்டி நல்ல விதமா அடக்கம் பண்ணி ஆயிரம் ரூபாய் கொடுத்து அடக்கம் பண்ணியிருக்கிறேன். அந்த தெருவில் சு இது நான் கொஞ்சம் போகலைன்னா வெடிச்சு போயிருப்பான், சுமல் வந்திருக்கும். நான் போனேன் அந்த வழியா, உங்க நான் தூக்கி வீசி அடக்கம் பண்ணிட்டேன். அடக்கம் பண்ணோன்னா கேட்குறாங்க, இந்த நாயை எங்கெங்க கொடுக்கறது அப்படின்னு கேட்டாங்க. எங்க கொடுக்கறதா எனக்கு தெரியாது, நாங்க எல்லாம் செஞ்சுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அது ஈயமிச்சு எருமை வச்சு அது உங்க நாயான்னு கேட்குறாங்க கடைசியில. அது செத்துச்சுல, உடனே வந்து என்கிட்ட சொல்ல வேண்டியதானே, அந்த மாதிரி என் நாய் செத்து கிடக்கு அப்படின்னு சொன்னாக்கா நான் செஞ்சிருப்பேன்ல, அது என்னட்டையும் சொல்லல. நான் போறப்ப தூக்கிக்கிட்டு போனோன்னா கேட்குறாங்க, அதுக்கு என்ன பண்ணலாம், யாருக்கிட்ட சொல்லணும்னு கேட்டாங்க. நீங்க யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம், நானே அடக்கம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுமாரி எங்கன்னா டாக்கு செத்தாலும் அதை தூக்கி போடுறது, அதை ஓரம் கட்டுறது, அதை குளிய போட்டு மூடுறது, இந்த வேலையெல்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது வந்து எப்படி சொல்றதுன்னே தெரியல. அன்னைக்கு அவன் அந்த இன்னைக்கு கோழி பிடிச்சிட்டுன்னு சொல்லி சண்டை போடுறாங்க. அன்னைக்கு செத்து கிடந்ததை தூக்கி அவங்க அடக்கம் பண்ணலையே, அதுக்கும் போட்டி தானே போட்டிருக்கிறாங்க. என்ன சொல்றதுன்னு தெரியல. இப்படியெல்லாம் மனிதர்கள் இருக்காங்க. நான் பெத்த பிள்ளைக்கு நான் கஷ்டப்படலை.
அவங்க இங்கெல்லாம் நம்ம பேசுறதெல்லாம் நம்மளை வந்து அவங்க பேசுறாங்கன்னா அந்த வார்த்தையெல்லாம் அப்படியே அவங்களுக்கு தான் போகும். கவலைப்படாத நீனும்.
ஏன்னா காலையில அவங்க கேட்குறாங்க அந்த லேடிஸு, அந்த ப ஒரு பையன் பேசணும், அந்த பையனும் அவங்க அம்மாவும் தான் வந்தாங்க கோழி பிடிச்சிட்டு அப்படின்னு.
எந்த தெருவுல இருந்து வந்தாங்கன்னு சொல்லு.
மூணாவது தெருவுல இருந்து வர்றாங்க கோழி பிடிச்சிட்டு. இது தெருவுக்குள்ளே போகாதுங்க, இது தெருவுக்குள்ளே போகாதுங்க, பின்னாடி தான் நிற்குங்க. அது எட்டுன வரைக்கும் காடு, வீடு கூட கிடையாது இங்கிட்டு, இந்த பக்கமும் வீடு கிடையாது, காடு. அப்படி இருக்கும் போது நாங்கள் வந்து என்ன சொல்றதுனாக்கா, நாங்கள் வந்து போய் பிடிச்சிட்டு வான்னு சொல்லலை. காலையிலே சாப்பாட்டுக்கு குழம்புக்கு அவங்க தான் எங்களை வந்து வீணாக உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க, அவங்க வீட்டில் இலை உளுந்துட்டு போகுது போ அப்படிங்கிறாங்க. இலை உளுந்தா அப்போ என் வீட்டில் ஃபஸ்ட்டு இலை விழுவோம், உன் வீட்டில் பின்னாடி இலை விழுவாதா? நான் முன்ன என் வீட்டில் முன்ன நடந்தா உன் வீட்டில் பின்னாடி நடக்க போகுது. நான் என்ன பண்ண போறேன், நீ என்ன பண்ண போற?
தடுக்க போகுது.
அப்படியே நீ மட்டும் ப பத்து பத்தாயிரம் வருஷம் வாழ போறியா, இல்லை ஐயாயிரம் வருஷம் வாழ போறியா? நீனா அடுத்த நிமிஷமே பின்னாடி வர போற. இதெல்லாம் ஆ ஏங்க ஊர் உலகத்துல எந்த வருஷத்துல எத்தனை பூமங்க வரப்போகுதுன்னு தெரியல, எத்தனை சுனாமி வரப்போகுதுன்னு தெரியல, எத்தனை புயல் வரப்போகுதுன்னு தெரியல.
ஏ கடவுள் நினைச்சா அத்தனை பேரும் ஒரே குள்ள போட்டு போடுவோம்.
வரலாறு காணாத புயல் வருதும்பாங்க திடீர்னு. அதுல எல்லாம் நம்ம தப்பிச்சு உயிர் வாழ்ந்தாதாங்க நமக்கு உயிர் நிச்சயம். தேவையில்லாம வந்து ஆஹ் அவங்க வீட்டுல இலை உழுவன்ட்டு போறாங்க. காலையிலே என் வீட்டுல இலை உழுவணுமா, அவ்வளோ சந்தோஷம். ஒரு வீட்டுல இலை உழுவுறது அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா? நாங்களும் அப்படி நினைக்கவே மாட்டோம்.
அந்த பொம்பளையும்
பிடிச்சா பேசுவோம், பிடிக்கலன்னா நான் பாட்டு போயிட்டே இருப்பேன்.
இல்ல, அந்த பொம்பளையும் ஒரு லேடிஸ் தானே, இப்படி பேசலாமான்னு கூட தெரியல அதுக்கு. அப்படியே யோ நான் யோசிக்கிறேன்.
என்னங்க
நான் நான் என் நம்ம அளவுல நான்
இது வந்து வார்த்தையெல்லாம் யாரும் விடாதீங்க, அதிகமாலாம் பேசாதீங்க. பிடிச்சா பேசுங்க, பிடிக்கலன்னா விலகி போங்க. இதை பிடிக்கலங்கிற காரணத்தினால மனிதனை நோகடிக்கிறதோ மனிதனை வேதனைப்படுத்துறதோ பண்ணாதீங்க. பிடிச்சதுன்னு சொன்னாங்கல்ல, இதை கூப்பிட்டு கேட்டோம்னா நான் பிடிச்சேன் பிடிக்கலன்னு சொல்லுமா? ஆ நான் பிடிக்கவே இல்லைம்மா அப்படி சொல்லுமா? இது அந்த தைரியத்துலதான் ஒரு பிள்ளையா இருந்தா சொல்லும்ல, நான் எப்ப பிடிச்சேன் அப்படின்னு கேட்கும்ல. இது வந்து வாயை பேச முடியாதுன்னு தெரிஞ்சு இதை வந்து இதை மேல குற்றம் சாட்டுறாங்கன்னா, தெருவே சொன்னாங்களாம், தெருவுல எல்லாரும் சொன்னாங்களாம், அவங்க பிடிச்சதை பார்க்கலையாம், எங்க வீட்டு நாய் தான் பிடிச்சது, நாய் வளர்க்குறாளாம் நாய், இவதான் அதிசயமா நாய் வளர்க்குறாளா, தெருவுக்குள்ள வளர்க்காம அப்புறம் என்ன அவங்க ஃபர்ஸ்ட் வந்து வாடகை வீட்டுல வச்சிருக்க கூடாதுன்னு சொன்னாங்கன்னு நாங்க இப்படி இப்படி இவ்வளவு கடன்பட்டு இதை கட்டி வச்சுக்கிட்டு இதை வளர்க்குறோம்.
எ- தெருவுக்குள்ள தெருவுக்குள்ள நாயல
இப்ப என்ன சொல்றாங்க, தெருவுக்குள்ள வளர்க்க கூடாதுங்கிறாங்க. நல்லா கேட்டுக்கங்க, இப்ப தெருவுக்குள்ள வளர்க்க போ சரி வர ஃபர்ஸ்ட் வாடகை வீட்டுல வளர்க்க கூடாதுன்னு சொன்னாங்க, அதனால சொந்த வீடு கட்டிக்கிட்டு வளர்னாங்க. இப்ப நான் சொந்த வீடு கட்டிக்கிட்டு வளர்க்குறேன், இப்ப சொந்த வீட்டுல வளர்க்க கூடாது, தெருவுக்குள்ள வளர்க்க கூடாதுங்கிறாங்க. இப்ப இந்த தெருவை விட்டு நான் போறேன்னு வச்சுங்க, வேற ஏரியா வேற அவுட்ருக்கு, அங்க வந்து சொல்லுவாங்க ஊருக்குள்ள வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன செய்யணும், நானு தெருவுக்கு தெருவு வாங்கணும், ஊருக்கு ஊர் வாங்கணும், ஆஹ் மாவட்டத்துக்கு மாவட்டம் வாங்கணும், அப்புறம் தமிழ்நாட்டை நான் வாங்கணும்.
அப்பதான் நான் இருக்கலாம், இல்லைன்னா என்னை இருக்க வைக்க மாட்டாங்க இந்த ஏரியாவில். அவ்வளோ துன்பப்படுத்துறாங்க. தெருவில் மட்டும்தான், வீதியிலெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. கடை கண்ணி எல்லாம் ஜாமான் வாங்குவேன், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அவங்க அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. இந்த தெருவில் தான் அவங்க அவங்க சேர்ந்துக்கிட்டு பேசுறாங்க.
அமுத்துடி.
செய்யாத தப்பு செஞ்சுட்டு வீதியில போறது மாதிரி பாக்குறாங்க. ஏன்? அவங்களும் மனிதன், நானும் சேலை கட்டி தான் போறேன். சொல்லு, நானும் நல்லா தான் ட்ரெஸ் பண்ணி தான் போறேன். ஏன் என்னை அப்படி பாக்குறாங்க? அவங்களும் மனுஷன் தானே, அவங்களும் புடவை கட்டிட்டு தானே இருக்கிறாங்க, நான் பார்க்கலானா? அப்படி பாக்குறாங்க. என்னை வந்து என்னமோ நான் ஃபாரின்ல இருந்து இறங்கினா என்ன பாக்குறாங்களா, இல்லை நாய் மேய்க்கிறவனை பாக்குறாங்களான்னு தெரியலம்மா. எனக்கே ரொம்ப அப்பப்போ டார்ச்சர் ரொம்ப தெருவில் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது ப்ளூ கிராஸுக்கான இது பதிவும் பதிவாகவும் இருக்கட்டும். இந்த வீடியோவை பார்த்தா அதிகாரிகள்லாம் அந்தந்த மாவட்டத்தில், ஏன் இந்த மாவட்டத்தில் மட்டும் என்னைய மட்டும் என்ன நடவடிக்கை எடுக்க வேணாம், எல்லா மாவட்டத்துக்கும் நடவடிக்கை எடுங்க. எல்லா ஊர்லயும் எல்லா பிள்ளைகளுக்கும் அவஸ்தை. கவர்மெண்ட் வந்து இதுக்கான சட்டத்தை சொல்லுங்க, வெளிப்படுத்துங்க. இதுக்கு இதை அடிச்சா அஞ்சு வருஷம் தண்டனைன்னு சொல்லுங்க, இதை கொடுமைப்படுத்தினா அஞ்சு வருஷம் தண்டனைன்னு சொல்லுங்க. இவங்களை முதல்ல இதை கொடுமைப்படுத்துறவங்கள உள்ள பிடிச்சி போடுங்க அஞ்சு வருஷத்துக்கு. ஒரு நூறு பேரை பத்து பேரை பிடிச்சி போட்டா அதை பப்ளிக்கை விடுங்க. இது கடிச்சா மட்டும் உடனே பப்ளிக் பண்றீங்கல்ல, பத்து தடவை போட்டு விடுறீங்கல்ல. இது வந்து ஒரு பிள்ளைய கடிச்சா ஆயிரம் தடவை போட்டு போட்டு வீடியோல போட்டு போட்டு நியூஸ்ல போட்டு போட்டு சொல்றீங்கல்ல. அதே போல இதை அடிச்சாலும் சரியான சட்டத்தை கொண்டுடுவாங்க. சட்டத்தை சொல்லுங்க மக்கள்கிட்ட, இது இதை அடிச்சா இத்தனை வருஷம் தண்டனை, இது இதை வந்து மக்கள் தான் இதை பராமரி இதை பாதுகாக்கணும் அப்படின்னு சட்டத்தை சொல்லுங்க. மக்கள் தான் இதை பாதுகாக்கணும், இதுக்கு சாப்பாடு போடணும், இதுக்கு இருக்க இடம் கொடுக்கணும். இதை ஒரு அளவுல நாங்கள் நாங்க எல்லாரும் சேர்ந்து இதை ஒரு கட்டுக்குள் கொண்டு வரோம்னு சொல்லுங்க. எங்களை மாதிரி உள்ள நபர்லாம் சேர்ந்து நாங்க எங்கெங்க எப்படி எப்படி பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னு பார்த்து குட்டி சூளா டாக்கு எல்லாத்துக்கும் ஆப்ரேஷன் பண்ண ரெடி ஆகிறோம் வந்து ஹெல்ப் பண்றேன். கவர்மெண்டோட ஒத்துழைச்சி எங்கெங்க எந்தெந்த பிள்ளைங்களை ஆப்ரேஷன் பண்ணணும், எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க எல்லாத்தையும் கட்டுக்குள் கொண்டு வந்து ஒரு கட்டுமானமாக வச்சிருவோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியாக கட்டுமானம் பண்ணிடலாம். கட்டுவப்பா இதை வச்சிடலாம். நாட்டில் அதிகமாக உருவாகாம எல்லாம் வந்து வள வழக்கு வாங்கிட்டு போயிட்டு தெருவில் கொண்டாந்து விடுறவங்களுக்கும் நம்ம ஆப்ஷன் எடுக்கணும். ஏன் ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு போறாங்க குட்டியா இருக்குன்னு, அப்புறம் கொஞ்சம் வளர வளர தெருவில் கொண்டாந்து விட்டுட்டு அப்படியே ரோட்டு காட்டுல பஸ் ஸ்டாண்டு கடத்தருவுல எல்லாம் பாவம் அடிபட்டு சாவுதுங்க. அதுங்க வீட்டுல வளர்ந்ததை வந்து ரோட்ல விட்டா எப்படி ஒதுக்க கூட தெரியல, அடிபட்டு சாவுதுங்க. ஒரு டாக் மேல ஐம்பது பஸ் போகுது, அன்னைக்கு பொழுதன்னைக்கு போற பஸ் பூரா அது மேல போகுது.
இது வந்து கடத்தெருவு, பஸ் ஸ்டாண்டு, எங்கேயும் தெருவுலேயும் டாக் வேணாம். இதை ஒரு அளவுக்கு கவர்மெண்ட்டு, அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுத்து மக்களுக்கு வந்து வலியுறுத்துங்க. அவங்களுக்கான உரிமையும் சட்டத்தையும் வெளியில கொண்டு வாங்க. மக்கள் வந்து வளர்க்குறவங்கள ரொம்ப துன்பப்படுத்துறாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க, இருக்கக்கூடாதுங்கிறாங்க. நானும் வந்து இந்தியாவில் பிறந்தவ, இந்தியாவில் தமிழ்நாட்டில் பிறந்தவ தான். நானும் வெளியூரா இருந்தாலும் ஒரு நாடு, ஒரு மாநிலம், ஒரு தேசம்தான் நான். நான் வந்து இருக்கக்கூடாது. நானும் ஓட்டு போடுறேன், எனக்கும் ரேஷன் கார்டு இருக்கு, எனக்கும் ஆதார் கார்டு இருக்கு, எனக்கும் பேங்க் கார்டு இருக்கு, எல்லாமே எனக்கும் இந்த நாட்டில் உரிமை இருக்கு. எந்த ஊர்லனாலும் இருக்கலாம், எந்த தேசத்துலனாலும், இந்த தேசத்துல எந்த மூலையிலனாலும் நம்ம இருக்கலாம். இதனால வந்து இருக்க வளர்க்குறவங்களுக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்க மக்கள். அதுக்கு மொதல் தீர்மானம் கொடுங்க. அதான் வளர்க்குறவங்களுக்கு இந்த யாரு போன அடிக்க, நான் பத்து டாக்கு வச்சிருக்கேன், நான் இருபது டாக்கு வச்சிருக்கேன், என்னை அசிங்கமா பேசுறாங்க, என் பொண்ணோட அசிங்கமா பேசுறாங்க, அடிக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, குட்டி போட்டு ஒரு நாளையிலே மூட்டை கட்டி கிணத்துல கொண்டு அள்ளி போடுறாங்களாம், கிணத்துல கொண்டு அள்ளி போடுறாங்களாம். அப்புறம் கருவல்ல கொண்டு போய் கண்ணு முழிக்க முன்னா தூக்கி போட்டுறாங்க. எப்பா எப்படிப்பா இதெல்லாம்? கடவுளே, கடவுள் மன்னிக்கவே மாட்டாரு. கடவுளை நம்ம எவ்வளவோ பாவங்கள் செய்யறோமோ அவ்வளோ பாவங்களுக்கும் நம்ம சொல்லியே ஆகணும். அதுதான் ரொம்ப எச்சரிக்கை. நம்ம வந்து பாவங்களே செய் இது கண்ணு முடிக்காத பிள்ளைய கொண்டு போய் ஒரு பாலுக்கு தவிக்கும் அந்த வயிற்று எவ்வளோ பசிக்கும் அந்த வயிறு, அந்த பிஞ்சு குழந்தை தான் அந்த பச்சை மண்ணு அத்தாடி. சத்தியமா எனக்கு உலகத்துல இந்த உலகமே இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். அந்த உலகம் சீக்கிரத்துல அழியணும், அதுதான் என்னுடைய முடிவு. இதே மாதிரி போயிட்டு இருந்தா உலகம் சீக்கிரம் அழியணுங்க. ஏதாச்சும் ஒரு முனையில அழிஞ்சுக்கிட்டே போயிடணும். ஏன் இருக்கவே கூடாது. ஒரு வயிற்றோட பசி அருமை தெரியல, ஒரு அதோடைய வலி வேதனை தெரிய மாட்டேங்குது.
வலி வலி வலி,
அப்புறம் எப்படிங்க மனிதனா வாழ்றதுக்கு அர்த்தம்?
பாசம் பாசம்.
இதோட பாசம் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. இது என்னங்க செய்யுது இந்த பூமியில? இது என்ன செய்யுது? மனிதன் செய்யற தப்போடையே இது அதிகமா தப்பு செய்யுது. அந்த அது அவ்வளோ தப்பு செய்யற மனிதனே இருக்கும் போது இந்த இந்த ஜீவன் இருக்கக்கூடாதா? அதனால எதா இருந்தாலும் இந்த வளர்க்குறவங்களுக்கு இந்த தமிழ்நாட்டுல எல்லாரும் நிறைய பேர் என்ன மாதிரி சகோதரி சகோதரன், பிள்ளைங்க மாதிரி உள்ள பசங்க, என் பையனுங்க மாதிரி உள்ள பசங்க எல்லாரும் வளர்க்குறாங்க. அந்த பையனுங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு, அந்த சகோதரிகளுக்கெல்லாம் பாதுகாப்பு. வளர்க்குறவங்கள அவங்களுக்கு உடனே அவங்கள போய் விசாரிச்சு அவங்களுக்கு நான் பொறுப்பை கொடுங்க. அந்த ஏரியா முழுவதும் நீ பாத்துக்கிறீங்களான்னு பொறுப்பை கொடுத்து, அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த முயற்சி பண்ணுங்க. கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவோ வேலைகள் இருக்கும், எவ்வளவோ இந்த வேலை தான் முக்கியம்னு நினைக்கக்கூடாது. இதுவும் ஒரு வேலையாக எடுத்து செய்யுங்க, செயல்பட்டு வாங்க. நாங்களும் ஒத்துழைக்கிறோம். எங்களை மாதிரி உள்ளவங்கள நான் ஒத்துழைச்சி நாங்கள் முன் வந்து அதை பராமரிக்கிறோம்.
இந்த விலங்குகளை துன்புறுத்துற போது இந்த காவல்துறையும் சட்டமும் சரியா செயல்பட்டுச்சுன்னா மனிதர்களுக்கு ஏற்படும் துன்பங்கள் குறையும். அகிர் பகிர்னு அள்ளி கொடுக்கறது குறையும், எல்லாமே குறையும்.
ஊர்லேயே பிறந்து இந்த ஊர்லேயே நான் கொட்டை போட்டிருக்கேன். எங்கேருந்தோ வந்து இருந்துக்கிட்டு இங்கே என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ வந்து ஒரு நம்ம இந்தியா இருக்கு, இந்தியாவுக்குள்ள எத்தனை மாநிலத்திலேருந்து, எத்தனை மாவட்டத்திலேருந்து, எத்தனை ஊர்லேருந்து நம்ம எல்லையை பாதுகாக்கிறாங்க. அவங்கெல்லாம் சொல்ல வேண்டியதானே, என் ஊருக்கு மட்டும்தான் நான் போய் பாதுகாப்பேன், ஏன் நான் மாநிலத்துக்கு மட்டும்தான் நான் பாதுகாப்பேன்னு சொல்ல வேண்டியதானே. நம்ம அவங்கெல்லாம் எல்லையில பாதுகாக்கிறதுனால தானே நம்ம நிம்மதியாக தூங்குறோம். ஏன் நீங்க வந்து வெளியூர் அயல் அந்த ஊர்ல இருந்து வந்து இங்கே இருக்கிறாங்க, இந்த இந்த ஊர்ல உள்ளவங்க போய் வெளியூர்ல வேலை பார்க்குறாங்களே. இந்த கந்தர்வக்கோட்டையில உள்ளவங்க போய் கும்பகோணத்துல வேலை பார்க்குறாங்க, மதுரையில உள்ளவங்க வந்து இங்க வேலை பார்க்குறாங்க, தஞ்சாவூர்ல இருக்கிறவங்க போய் மதுரையில வேலை பார்க்குறாங்க. இப்படி இந்த இந்தியா தமிழ்நாட்டு
வேலை பார்க்கலாம், அங்கேயே சொந்தமா வீடு வாங்கலாமா?
அங்கேயே சொந்தமா வீடு வாங்கி இருக்காங்க, செட்டில் ஆயிட்டாங்க.
ஆ.
இந்த கந்தரக்கோட்டையில நிறைய பேர் நிறைய வெளியூர்ல இருந்து வந்துதான் செட்டில் ஆயிருக்காங்க.
அங்கே இந்த இந்த உணர்வு அங்க செட்டில் ஆயிட்டாங்கன்னு சொல்லு.
நாங்க செட்டில் ஆனது அவங்களுக்கு பொறு ஏதோ ஒரு இதுல வந்து ஏதோ செட்டில் ஆயிட்டோம், அதுக்கு வந்து பொருட்களை நீங்க வந்து செட்டில் ஆனது அவங்களுக்கு பொருட்களை. இது என்ன, நான் இந்த ஊரே வாங்கிட்டு போக போறேன், ஏதோ இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு நான் போக போறேன், இந்த ஊரே வாங்கி நான் பட்டா போட்டது மாதிரி என்னைய வப்பமா எடுப்போமாங்கிறாங்க. இந்த தெருவில் ரொம்ப எடுத்ததான் அசிங்கமாக தான் பேசிட்டு வராங்க வீட்டுக்கு. அதெல்லாம் வந்து வளர்க்குறவங்களுக்கு துன்பப்படுத்துறது ரொம்ப தப்பு. முறையான சரியான முடிவு சட்டமும் போலீஸ்காரங்களும் இதுக்கு முடிவு எடுத்தா கண்டிப்பா பொதுமக்களுக்கு தொந்தரவு தொந்தரவு இருக்காது, மக்களுக்கும் இந்த ஜீவங்களால பிரச்சனை இருக்காது.